இது வேறு ஃப்ரெண்ட்ஸ், மண்டை கொடாப்பு மாதிரி. முடி வெட்டணும், முடி வெட்டிட்டு ட்ரிம் பண்ணணும். சரி, இன்றைக்கி நெல்லிக்காய் சாப்பாடு வந்து கேட்டிருந்தீங்கள்ல, அதுக்காக இப்போ நெல்லிக்காய்க்கு வந்து என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நாட்டு நெல்லிக்காய் நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுட்டேன். இனி இதை வச்சு சீவணும். எப்படி சீவணும்னா இப்படி இப்படி சீவணும், சரிங்களா? நான் சீவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சீவிட்டுங்களா. அது எப்படி தான் ஒரு கையிலேயே சீவுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்படி கொட்டை வந்துருமா, இப்படி கீழே போட்டலாம். இதுதாங்க, இப்படி சீவிக்கிட்டே இருக்கணும். ஃபுல்லாக நெல்லிக்காய் ஃபுல்லாக சீவி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெல்லிக்காய் சாப்பாடு செய்ய போகிறோம் இல்லைங்களா? இதே மாதிரி பெரிய நெல்லிக்காயிலையும் செய்யலாம். தக்காளி சாப்பாடு இதே மாதிரி தான், மாங்காய் சாப்பாடு இதே மாதிரி தான், சரிங்களா? வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எலுமிச்சிங்காய் சாப்பாடு இதே மாதிரி செய்யலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், துருவி வச்சாச்சு. இதே சமயத்தில் கொழுமிச்சிங்காய் சாப்பாடு கூட செய்யலாம். பாருங்கள், தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம், வரமிளகா, அப்புறம் பூண்டு. உங்களுக்கு பெரிய வெங்காயம் இருந்தாலும் ஓகே தான், சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் வந்து இந்த எண்ணெய்ங்கிற வந்து வடைச்சட்டி வந்து அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ப்ரௌன் ஆனோடனே எல்லாம் கொட்டிக்கலாம் நம்ம. எண்ணெயிலேயே வந்து வெங்காயம், பூண்டு இதெல்லாமே நல்லா வணங்கட்டும். அச்சச்சோ ஃப்ரெண்ட்ஸ், கல்லுப்பு போட்டுறாதீங்க. டாட்டா சால்ட் உப்பு இதை தான் போட்டேன், இது கரைய மாட்டேங்குது. வேறு உப்பெல்லாம் கரைஞ்சிரும், இந்த சூட்டில் போட்டோம்னாவே கரைஞ்சிரும். ஆனால் இது கரையில பாருங்கள், வணக்கும் போதே கல் உருளுது கல்லுப்பு. தயவு செஞ்சு யாரும் கல்லுப்பு போடுறாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், கல்லுப்பு கரையிறதுக்காக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது சுண்டுனதுக்கப்புறம் இதை போட்டு கிளறணும், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், கொட்டிக்கலாம், நெல்லிக்காயே கொட்டிக்கலாம். பாருங்க, சுத்தமாக கொட்டிடுறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணக்கி விட்டு கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். சிம்மில் வச்சு வணக்கி விட்ருங்க. அப்படியே அப்படியே வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நல்லா வணங்கினதுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்கலன்னா நெல்லிக்காய் சாப்பாடு ரெடி. தேவைன்னா உங்களுக்கு தேங்காய் பூ போடணும்னா போட்டுக்கலாம், இல்லை நிலக்கடலை வேர்க்கடலை போடணும்னா போட்டுக்கலாம். வேர்க்கடலை தான் நான் நிலக்கடலைன்னு சொல்கிறேன், போடணும்னா போட்டுக்கலாம். சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் நைட்.